Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் காண உதவி செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நருங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் இப்படிப்பட்டதான நிலையிலே காணப்படுகிறார்கள். நொறுங்குண்ட மனதுள்ளவர்களாக, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, அவர்களை என் தேவன் ரட்சிக்கிறார் என்பதாக. அவர்களுக்கு என் தேவன் விடுதலையை கொடுக்கிறார். அவர்களுக்கு என் தேவன் சமீபமாய் காணப்படுகிறார். இந்த நாளிலே ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படலாம். இந்த காலவேளையிலே கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கும்போது அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் அதிசயங்களை செய்கிறவராக காணப்படுவார். உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவனாக காணப்படுவார். இந்த காலவேளையிலே நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுடைய வாழ்க்கையிலே என் தேவன் எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார் என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக என் தேவன் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார் என்பதாக. இந்த நாளிலே ஒருவேளை பல மனிதர்கள் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாக, பலரால் காயப்பட்ட மனதை உடையவர்களாக காணப்படலாம். அவர்கள் ஒருவேளை யோசிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையின் நிலை மாறவே மாறாதா என்று சொல்லி, என்னுடைய வாழ்க்கையிலே விடுதலையை கொடுக்க யாரால் முடியும் என்பதாக.
ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலை கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அவர் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை குணமாக்குகிற தேவனாக, அவர்களுடைய காயங்களை கட்டுகிற தேவனாக காணப்பட போகிறார். இரண்டாவதாக, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுடைய வாழ்க்கையிலே என் தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 57ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 57ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவராகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக என் தேவன் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை உயிர்ப்பிக்கிறார் என்பதாக. இந்த நாளிலே நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் காணப்படும் போது சோர்வடைந்தவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஒரு உயிரற்ற நிலையிலே நாம் காணப்படுகிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தரோ தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உயிர்ப்பிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாக, சோர்ந்து போனவர்களாக நீங்கள் காணப்படுவீர்கள் என்றால் உங்களை உயிர்ப்பிக்கிற தேவனாக அவர் காணப்படுவார். இன்னும் மூன்றாவதாய் நாம் பார்க்கும்போது நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களின் வாழ்க்கையிலே என் தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், இதே வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது. ஏசாயா 57ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன். இங்கே பார்க்கும்போது நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களிடத்தில் என் தேவன் வாசம் பண்ணுகிறார் என்பதாக நாம் யோசிக்கலாம். என்னோடு கூட தேவன் இல்லையா என்பதாக. ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராக காணப்படுகிறார். அவர் நம்மிடத்தில் வாசம் பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்பதாக. இந்த காலவெளியிலே உங்களோடு கூட என் தேவன் வாசம் பண்ணுகிறவராய் இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அவைகளில் இருந்து விடுதலையை கொடுக்கிற தேவனாக காணப்படுவார். நான்காவதாக, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களின் வாழ்க்கையிலே என் தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது ஏசாயா 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. ஏசாயா 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன்.
இங்கே பார்க்கும்போது நான்காவதாக நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் நாம் இருப்போமே என்றால் நம்மை நோக்கி பார்க்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, யாருமே என்னை பார்க்கவில்லை என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் நாம் காணப்படுகிறோம். தேவன் என்னை கண்டு கொள்ளவில்லை என்று சொல்லி புலம்புகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். பல நேரங்களிலே நொறுங்குண்ட மனதுள்ளவர்களாய் அழுது நாம் காணப்படுகிறோம். ஆனால் நம்மையும் தேவன் நோக்கி பார்க்கிறவராய் காணப்படுகிறார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படுகிறீர்களாம். கர்த்தர் உங்களை நோக்கி பார்த்து உங்களை விடுதலை பண்ணுகிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களின் வாழ்க்கையிலே என் தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக அவர் குணமாக்குகிறவராக, காயங்களை கட்டுகிறவராக காணப்படுகிறார். இரண்டாவதாக உயிர்ப்பிக்கிற தேவனாக காணப்படுகிறார். மூன்றாவதாக வாசம் பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். நான்காவதாக நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே தேவனுடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ரட்சிக்கிற தேவனாக, விடுதலையை கொடுக்கிற தேவனாக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களின் வாழ்க்கையிலே என் தேவன் விடுதலையை கொடுக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் காணப்படுவார்களே என்றால் என் தேவன் அவர்களது வாழ்க்கையிலே ரட்சிப்பை தந்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்களே என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலையை, ரட்சிப்பை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.